पूरी खा रही थी, मेरा पति साइड में था, एक, एक इंसान आया, उसने उसको गोली मार दी।
हाँ ठीक है, यहाँ पे
उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
नहीं नहीं नहीं, आप आप टेंशन मत लो। अब बेटा आप यहाँ पे रहो, हम साथ में। मैडम ये जो वहीद साहब है प्रेसिडेंट, आप टेंशन मत लो, हम बचा देंगे, कोई बात नहीं।
मेरे पति को बचा लो, प्लीज भगवान के लिए बचा लो।
भैया तो करिए फोन दप सिमन your क्या है। ठीक है ठीक है, हम बचा देंगे ना, आप टेंशन मत लो। मैं आ रहा हूँ। मैं कहाँ पे आपका ये हस्बैंड? क्या हुआ इसको, क्या हुआ?
Please, please, please ask for help. We don't need help.
Okay, don't worry, don't worry. You okay?
Please, please.
You need a water sir?
Sir, we'll manage. Just ask for help.
है?
He's gunshot.
Okay, you first you give.
Jammu Kashmir pahalgam இல் சுற்றுலா பயணிகளை ஈவு இரக்கமே இல்லாமல் படுகொலை செய்து வெறியாட்டம் போட்ட பயங்கரவாதிகளில் ஒருவன் போய் Modi கிட்ட இங்க நடந்ததை சொல்லு என்று கணவரை பறிகொடுத்த கர்நாடகா பெண்மணியிடம் கொக்கரித்ததாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டம் pahalgam பள்ளத்தாக்கில் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் காட்டுமிராண்டித்தனமாக கொடூரமான தாக்குதலை நடத்தினர். இந்த கோர தாக்குதலில் இருபத்தி ஏழு அப்பாவி சுற்றுலா பயணிகள் பலியாகினர். மேலும் பனிரண்டு பேர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் தமிழ்நாடு, கர்நாடகாவைச் சேர்ந்தவர்களும் அடங்குவர். இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தேசத்தையும் உலுக்கியுள்ளது. ஜம்மு காஷ்மீர் தலைநகரில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா முகாமிட்டு ஆலோசனைகளை நடத்தி வருகிறார். இதனிடையே இந்த தாக்குதல் சம்பவத்தில் கண் முன்பாக கணவர் மஞ்சுநாத்தை பறிகொடுத்த கர்நாடகாவைச் சேர்ந்த பல்லவி என்ற பெண் ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். பயங்கரவாதிகளின் வக்கிர முகத்தை காட்டுவதாக அந்த பேட்டி இருக்கிறது. pahalgam இல் செய்தியாளர்களிடம் பல்லவி பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நான், என் கணவர் மஞ்சுநாத், மகன் மூவரும் சுற்றுலாவுக்கு pahalgam சென்றோம். பிற்பகல் ஒன்று முப்பது மணி அளவில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். என் கணவர் மஞ்சுநாத் எங்களது கண் முன்பாகவே உயிரிழந்தார். அப்போது உள்ளூர் மக்கள் உடனடியாக உதவிக்கு வந்து எங்களது உயிர்களை பாதுகாத்தனர். மேலும் சுற்றுலா பயணிகளில் இந்துக்களை மட்டுமே குறிவைத்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். அப்போது என் கணவரை சுட்டுக் கொன்று விட்டீர்களே, என்னையும் கொன்றுவிடுங்கள் என்று பயங்கரவாதிகளிடம் கதறினேன். அதற்கு அந்த பயங்கரவாதிகளில் ஒருவன் சொன்னான், நான் உன்னை கொல்ல மாட்டேன், இங்கு நடந்ததை போய் Modi யிடம் சொல் என்று சொன்னான். அத்துடன் அவர் பேசும்போது, என் கணவரின் உடலை எவ்வளவு விரைவாக ஒப்படைக்க முடியுமோ ஒப்படைத்து விடுங்கள். நாங்கள் கர்நாடகாவின் ஷிமோகாவிற்கு கொண்டு செல்ல வேண்டும். விமானம் மூலம்தான் கணவரின் உடலை எடுத்துச் செல்ல வேண்டும் என கண்ணீர் மல்க பேசியிருக்கிறார் பல்லவி.
मैं मंजुनाथ शिवमोगा कर्नाटक से। हम इंडियन ट्रैवल स्टोर्स में बुक करके कश्मीर प्रवास में आए हैं। अब हमारा कश्मीर टूर का दूसरा दिन है।
பயங்கரவாதிகளின் இந்த கொடூர தாக்குதலுக்கு கர்நாடக முதல்வர் சித்தராமையா கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள சித்தராமையா, இந்த தாக்குதல் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை அளிக்கிறது. இது தொடர்பாக மாநில தலைமை செயலாளர், போலீஸ் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினேன். டெல்லியில் உள்ள கர்நாடக அதிகாரிகளுடன் பேசினேன். நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருகிறோம் என கூறியிருக்கிறார்.
पूरी खाली थी, मेरा पति साइड में था, एक, एक इंसान आया, उसने उसको गोली मार दी।
हाँ ठीक है, यहाँ पे
उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
नहीं नहीं नहीं, आप आप टेंशन मत लो। अब बेटा आप यहाँ पे रहो, हम साथ में। मैडम ये जो वहीद साहब है प्रेसिडेंट, आप टेंशन मत लो, हम बचा देंगे, कोई बात नहीं।
मेरे पति को बचा लो, प्लीज भगवान के लिए बचा लो,
भैया तकरीबन फोन दब सिमन your reason क्या है।
पति को बचा लो।
ठीक है ठीक है, हम बचा देंगे ना, आप टेंशन मत लो। मैं आ रहा हूं। मैं कहाँ पे आपका ये हस्बैंड? क्या हुआ इसको, क्या हुआ?
Please, please, please ask for help. We don't need reels.
Okay, don't worry, don't worry. You okay?
Please, please.
You need a water sir?
Sir, we'll manage. Just ask for help.
हाँ okay, you first you give.
He's gunshot.